தமிழை போற்றி. விநாயகர் சதுர்த்தி விழா களைகட்ட தொடங்கிருச்சு. வீதி வீதியா, தெரு தெருவா, வீடு தோறும் விநாயகர் சதுர்த்தி விழா அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி வந்து கொண்டாடிட்டு வராங்க. இந்த வருஷம் என்ன செய்ய போறாங்க, என்ன செஞ்சிருக்காங்க, எதை நோக்கி இந்த பயணம், அதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இந்து முன்னணி கோட்டை அமைப்பாளர் ராஜேஷ் அண்ணன் வந்திருக்காங்க. இந்து வியாபாரிகள் சங்கத்தின் மாநில செயலாளர் ஜெகன் அண்ணன் வந்திருக்காங்க. வணக்கம். கோட்டை செயலாளர் போஜா அவங்க வந்திருக்காங்க. கோட்டை செயலாளர் குணா அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் போஜா. அது எப்படி வந்து சாத்தியமாச்சு? ஒத்த பிள்ளையார்ல இருந்து தொடங்க இங்க எப்படி சாத்தியமாச்சு?
அதாவது பொதுவா இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி ஏதோ இன்னைக்கு நேற்று நாம இந்து முன்னணி ஆரம்பிச்ச விநாயகர் சதுர்த்தி கிடையாது. பல லட்சம் ஆண்டுகளா மக்கள் கும்பிட்டுட்டு இருந்த விஷயம். சத்ரபதி சிவாஜி காலத்துல அவரும் அதை பயன்படுத்தி இருக்கிறார் நம்முடைய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக. பாலகங்காதர் திலகரும் அதை பயன்படுத்தி இருக்கிறார் சுதந்திரத்துக்காக, பல இடங்கள்ல பேசுறதுக்கு அதை பயன்படுத்தியிருக்காரு. அந்த காலகட்டத்துல நம்முடைய இந்து சமுதாயம் புரிஞ்சு கிடக்கிறத பார்த்து ராமகோபாலன் அவர்கள் முதல் முறையாக ஒரு விநாயகரை வைக்கிறார். மற்ற மதத்தை சேர்ந்தவங்க எப்படி அதை எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்களோ அந்த மாதிரி நாம ஆன்மீகத்தின் வழியில ஒற்றுமையா இருக்கணும் யோசனை பண்ணார். தமிழ்நாட்டுக்கு எந்த கடவுளை கொண்டு வரலாம்? விநாயகர் சரியான ஆள். விநாயகர் பெருமான வீதியில வச்சு நம்ம விசர்ஜன ஊர்வலம் கொண்டு போய் நாம ஆத்துல கரைக்கிறோம்.
முருகனை கொண்டு வந்திருக்கலாம். முருகன் தமிழ் கடவுள் தானே.
முருகனும் தமிழ் கடவுள் தான். நீங்க பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காலகட்டத்தில இருந்து விநாயகரை வந்து களிமண்ணால செஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஓடும் அந்த நதியில கரைக்கும் போது அந்த நதியில அந்த களிமண்ணுடைய இதெல்லாம் சேர்ந்தா அந்த ஆற்றுப்படுகைக்கு நல்லது. பிற்காலத்துல இன்றைக்கு அதிகமாக வர வர என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு நம்ம அதை வந்து பேப்பர் கூலாலே அரசாங்கம் சொல்லக்கூடிய வழிமுறைகளே அதெல்லாம் செய்யறோம். இன்னைக்கு நம்ம வந்து தமிழ் கடவுள் முருகனை நம்ம ஏத்துக்கலன்னு சொல்லலையே, விநாயகரை நம்ம விசர்ஜன ஊர்வலமா செய்யறோம். தமிழ் கடவுள் முருகனை நம்ம இது வரைக்கும் அந்த கரைக்கிற பண்பாடு கிடையாது, நம்ம கிட்ட கலாச்சாரம் கிடையாது.
அதில் முழு முதற் கடவுள்னு சொல்லுவாங்க. ஒரு இதை எழுதும்போது பிள்ளையார் சொல்லி போடுறதுன்னு சொல்லுவாங்க. தமிழ் கடவுள் முருகன் தான். ஒரு ஆரம்பத்துக்கு, ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு ஆரம்பம் என்ன அப்படின்னா அது எந்த கடவுளை தொடலாம் அப்படின்னு பார்த்தா ஆரம்பிக்கிறது எந்த கடவுளோ அந்த கடவுளை தொட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் சுதந்திரம் வாங்க முடிஞ்சுது. பால கங்காதர திலகர் அதனால தான் ஜெயிக்க முடிஞ்சுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நம்ம வீரத்துறை ராமகோபாலன்
இல்ல, பாலகங்காதர் வந்து அவர் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறப்ப இஸ்லாமியர்களும் கலந்துக்கிட்டாங்க. இஸ்லாமியர்களும் கலந்துக்கிட்டுதே வந்து விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துனாங்க. பாலகங்காதத்துல அப்படி நடத்தினாங்க. ஆனா இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்துறீங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வங்க பிரிவினை வரும்போது நாடு முழுவதும் பிரிட்டிஷ்காரனை பார்த்து பயக்கிறது என்னன்னா, இந்த இஸ்லாமியனும் இந்துவும் சேர்ந்து போராடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து பயந்தானுங்க. விநாயகர் சதுர்த்தி முஸ்லீம்களுக்கு எதிராக ஆரம்பித்த இயக்கம் கிடையாது, சரிங்களா? இந்து மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக ராமகோபாலன் ஏற்படுத்துறது. ஏன் இந்து மக்களை ஒருங்கிணைக்கணும்? ஒருங்கிணைக்கல அப்படின்னா இந்து மக்களுக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு அந்த அப்பவே முடிவு பண்ணவர். அவர் ஒரு தீர்க்கதரிசி.
அது பாலகங்காதரர் முஸ்லீம்களை வச்சு கூட சேர்த்தாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவாகவே முஸ்லீம்கள் வந்து நமக்கு தெரியும், ஒரு எந்த ஒரு சிலையும் வணங்க மாட்டாங்க. இப்பவும் அப்படிதான் இருந்தாங்க, அப்பவும் அப்படிதான் இருந்தாங்க. ஏன்னா வந்தே மாதரம் பாடலே
இல்ல வந்து வெள்ளைக்காரன் இது பண்றதுக்கு முன்னாடி சேர்ந்தானே போராடினாங்க.
ஆரம்ப கட்டத்துல ஒன்னா சேர்ந்து போராடினாங்க. ஆனா இந்த 150 வருஷத்துக்கு முன்னாடி பாலகங்காதர திலகர் வந்து இந்த நாடு அடிமையா கிடக்குது. ஆனா இளைஞர்கள்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கான், சந்தோஷமா இருக்கான். என்னடா இப்போ சொற்பம் இந்த வெள்ளைக்காரங்களை ஒன்னா இளைஞர்களை ஒன்னா சேர்ந்தாலே இந்த இவங்களை நாட்டை விட்டு விரட்டிடலாமே. ஆனா இளைஞர்கள் ரொம்ப சுகபோகமா ஜாலியா சந்தோஷமா இருக்காங்களே, இதை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் யோசனை பண்ணாரு. அப்பதான் அவங்க ஒரு கோவில்ல, மும்பையில் ஒரு கோவில், ஒரு அம்மா அப்ப விநாயகர் சதுர்த்தி ஒரு அம்மா கையில தட்டுல விநாயகர் எடுத்துட்டு வராங்க. அப்ப இந்த விநாயகர் எப்படி யோசனை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணோம்னா, மிகப்பெரிய பிரம்மாண்டமான விநாயகரை இது பண்ணி அந்த இடத்துல நம்ம பாரத மாதா விளங்கிட்டு இருக்கா, நம்ம பாரத அடிமைப்பட்டு கிடக்குறாங்கிறத மக்கள் மத்தியில சொல்ல வச்சாங்க. அதே விஷயம் தான் இப்போ
அதாவது விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணிட்டு அங்க பாரத மாதா சிலையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காரு.
இதுல பாரத மாதா விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணணும்னா இவ்வளவு எல்லாரும் சின்ன சின்ன விநாயகர் தான் பார்த்தது. ஆனா இவ்வளவு பெரிய விநாயகரை பார்த்த உடனே எல்லா இளைஞர்கள், மாணவர்கள் இவங்க எல்லாரும் வந்து பார்த்தாங்க, என்னடா இவ்வளவு பெரிய விநாயகர் இருக்காங்க அப்படின்னு. அந்த இடத்துல பேசினார், இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்குது, நம்ம பாரத மாதா அடிமை விலங்குல இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதனால வந்து இளைஞர்கள்லாம் அந்த பேச்சை கேட்டு அவரோட அனந்தரிக்கும் பேச்சு, பாலகங்காதரோட அனந்தரிக்கும் பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாரதியார், வாஞ்சிநாதன்லாம் அவரோட பேச்சை கேட்டுதான் இந்த அளவுக்கு வந்து சுதந்திர போராட்டத்தில் இருக்காங்க. அந்த அனந்தரிக்கும் பேச்சை கேட்டு இந்த சுதந்திரத்துக்காக வந்தாங்க. ஆனா தமிழ்ல நம்ம போஜா ஒரு விஷயம் சொன்னார்ல, தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு சொல்லி முருகரை ஏத்துக்கிறோம். ஆனா முருகர் வந்து தமிழ் கடவுள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க யோசனை பண்ணணும். நம்ம அவ்வை பிராட்டி, தமிழ் கலவி அவ்வை பிராட்டி, நீங்க பாருங்க, முருகர் கிட்ட வந்து கேட்கல எனக்கு வந்து தமிழ் குடு அப்படின்னு. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இந்த நான்கும் கலந்து உனக்கு தருவேன், கோலஞ்சே உங்க கைமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் ஆரப்பாட்டு கேட்டார். விநாயகரை பார்த்து தான் கேட்டார். இந்த விநாயகர் வந்து ஏதோ வாதாபியில வந்துதான் வந்தாங்க, நம்ம தமிழ்நாட்டு கடவுள்னு இல்லை. அந்த விநாயகர் அவர்கள் இயற்றியது அவ்வை பிராட்டி ஏறக்குறைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயற்றினது. அந்த அவ்வை பிராட்டி விநாயகர் அவர்கள் பாடிதான் நேரடியாக வந்து கைலாசத்துக்கு விநாயகர் வந்து தன்னோட துதிக்கையால கொண்டு போய் கைலாச சிவனை பார்க்க கொண்டாருன்னு சொல்லிட்டு பல வரலாறுகள் நம்ம படிச்சிருக்கோம். நாம ஏன் விநாயகரை கொண்டாடுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, நம்மளோட உரிமைகள் சார்ந்தது இந்த விஷயம்.
அதே மாதிரி நாசர், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நோக்கம் விநாயகர் பெருமான் வீதிக்கு வர்றதுடைய தேசியமும் தெய்வீகமும் தமிழகத்துல வளரணும். அந்த கண்ணோட்டம் தான் நம்முடைய கண்ணோட்டம். விநாயகர் பெருமானை வைக்கணும், இந்துக்களை ஒன்னா சேர்க்கணுங்கிற நோக்கம் மட்டும் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட தேசிய கண்ணோட்டம் கிடையாது. இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க, தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்கக்கூடிய பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒரு சிறு குழு கேட்கறது தான்.
அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் இந்தியா மேட்ச் கிரிக்கெட் விளையாட இல்லை, மற்ற மாநிலத்தை விட இங்கே தானே அதுதான் இருக்கு. IPL மேட்சை நடத்தணும்னா தமிழ்நாட்டில் நடத்தினாத்தே வசூலாகும்னு நினைக்கிறாங்க.
அப்படி நினைக்கிறாங்க சரி. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை பின்னோக்கி போய் பார்க்கணும். இந்த பசங்களுக்கு தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டு நீங்க ஒரு விஷயம் சொன்னா அதுதான் இன்னைக்கு பிரதிபலிக்குது. நீங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்துல என்ன நடந்துச்சு பாத்தீங்கல்ல, ஜல்லிக்கட்டு போராட்டம் போன விதம் என்ன, ஆரம்பிச்ச விதம் என்ன, நாம இன்னைக்கு பல லட்சம் இளைஞர்களை தன்னுடைய வாழ்நாள மாத்திருக்கோம். நீங்க வந்து இன்னைக்கு போய் பாருங்க, அந்த 3 நாள் 5 நாள் அந்த பையன் எவ்வளவு கட்டுப்பாடோட இருக்கிறான், எவ்வளவு அருமையா விநாயகர் வச்சு இன்னைக்கு வீதியில வழிபடுறாங்க, எவ்வளவு அவனுடைய மாற்றம் வந்திருக்கு, அதனால சமுதாயத்துல எவ்வளவு மாற்றம் வந்திருக்குது. அதனால இந்த இன்னைக்கு இருக்கும் இன்னைக்கு நீங்க விநாயகர் சதுர்த்தினால சமுதாயத்துல என்ன மாற்றம் வரலன்னு கேட்கணும்.
சமுதாயத்தில் என்ன மாற்றம் வந்துச்சு?
போஜா சொன்னார், என்ன மாற்றம் வந்துடும் நீங்க கேட்டீங்க. பொதுவாகவே தமிழ்நாடு அப்படின்னா நிறைய இடங்கள்ல ஜாதி பிரச்சனை அப்படி இருக்கு. ரெண்டு ஜாதிக்காரங்க ஒன்றா சேர்ந்து ரோட்ல போறது
இல்ல, தமிழ்நாட்டில் ஜாதி பெற போடாத மாவட்டம் மாநிலம்னா இந்தியாவிலே தமிழ்நாடு தானே.
இல்லை அப்படி சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஜாதி பார்த்தானே வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. எந்த தொகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருந்தால் வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் பொதுவாக ரெண்டு ஜாதிக்கார ரோட்ல ஒன்றா சேர்ந்து ஒரு திருவிழா கொண்டாடுறதுங்கிறது தமிழ்நாட்டில் அரிதுதான். அதை சாத்தியமாக்குனது நம்ம இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி மூலியமா. இப்போ தமிழ்நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது. எல்லா இடங்களையும் எல்லா ஜாதிக்காரங்களும் நெத்தியில திருநீர் வச்சுக்கிறாங்க, திருமணம் வச்சுக்கிறாங்க, செந்தூரம் வச்சுக்கிறாங்க. ஓம் காளி ஜெய் காளி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் கணேசா ஜெய் கணேசா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விநாயகர் வரவும் போறாங்க. எங்கேயுமே ஜாதி பிரச்சனை வரலையே.
தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாராவே மாறணும். நீ விஜய் நினைக்கிற தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாரு இல்ல வந்து தமிழ்நாட்டோட ரஜினிகாந்த் நினைக்கிறியா?
சூப்பர் தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் எப்பயும் தலைவர் தான்.
தமிழ்நாட்டோட உண்மையில நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட இளைஞர்களோட மத்தியில சூப்பர் ஸ்டார் விநாயகர் தாங்க. இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்க, நீங்க பக்தி எந்த அளவுக்கு வருது பாருங்க. ஒரு சின்ன குழந்தை உண்டியல் குலுக்கி சின்ன சின்ன குழந்தைங்க ஒரு 10 பேரா சேர்ந்து ஒரு ரூபாய்
அது எப்படி சாத்தியம்? இப்ப வந்து பார்த்தா ஒரு திருவிழா நடத்துறாங்க, யாருக்கு மரியாதை யாருக்கு பரிவட்டம் கட்டுறாங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பையன் திருவிழா இப்படி நடத்துறாங்களே, வந்து அவ்வளவு மைக் செட்டு போடுறேன், அவன் அன்னதானம் போடுறான், எப்படி எட்டாவது படிக்கிற பையன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே.
அதான் விநாயகர். நான் சொன்னேன் இப்ப சூப்பர் ஸ்டார் மக்கள், அதாவது இளைஞர்கள் இந்த குழந்தைங்களோட மனசுல வந்து அவர் ஆழமா போய் உட்கார்ந்துருக்காரு. அவங்க வந்து பாருங்க எத்தனையோ பேர்கிட்ட திட்டுவாங்க. நீங்க வந்து ஒரு விஷயம், அவன் ஒரு உண்டியல் குலுக்கி அந்த ஒரு ரூபா, நீங்க 1 ரூபா 2 ரூபான்னு சேர்த்துட்டு அவங்க கிட்ட நான் பல பேர் பாத்துறேன். அவன் ஒரு விநாயகர் வந்து ஒரு 2000 ரூபா 3000 ரூபா அவனோட காசு இருக்காது. ஐயோ காசு இல்ல இன்னும் 1000 ரூபாய் வேணுமே, அதுக்காக ஓடுவோம். குடும்பம் 1000 ரூபாய் சேர்த்து தெரு தெருவா ஓடுவோம். அந்த அளவுக்கு ஒரு வந்து குழந்தைங்க மத்தியில அந்த விநாயகர் இது பண்ணியிருக்காரு. சின்ன வயசுலயே அந்த ஜாதி வேற்றுமை இல்லாம இது பண்ணது நம்ம இந்த விநாயகர் தான்.
இதுல அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடிய இளைஞர்கள் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அவன் அவனுடைய குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு புண்ணியத்தை சம்பாதிக்கிறான். எப்படி சம்பாதிக்கிறான்னா, ஒருத்தர் ஒரு கோயிலை கட்டினாருன்னா அந்த கோயில், ஒரு சிவன் கோயில் ஒருத்தர் கட்டுறாரு, ஒரு பெரிய முராசுக்காரர், ஒரு பெரிய பணக்காரர் கோயில் கட்டுறாரு. அவர் கோயில் கட்டி கொடுக்குற சொல்ற கட்டுறாரு. எதுக்காக கட்டுறாரு? அந்த கோயிலை கட்டினா அந்த கோயில் கட்டினது மூலமா ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியம் தன்னோட குடும்பத்தை போய் சேரும், உபயோகம் போறாங்க, அந்த ஒரு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு.
டியூப்லைட் வாங்கி கொடுத்தாலே உபயம் போடுறாங்க.
இவன் என்ன பண்றான்னா, இளைஞர்கள் பூரா சின்ன வயசு பசங்க இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலை வைக்கிறதுக்காக போய் வசூல் பண்ணி எல்லாம் பண்ணி அந்த 3 நாள் வந்து ஒரு பச்சை இலையில பச்சை அந்த தென்னை மரத்து இலையில அது சோகை கட்டி ஒரு கோயில் மாதிரி அமைச்சு அது சாணம் போட்டு வலிச்சு அதுக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணி விநாயகர் திருமேனிக்கு ஒரு உயிர்ப்பிக்கிறாங்க. அது 3 நாள் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவர் தரிசனம் தர்றாரு. அதன் மூலியமா அவன் என்னன்னா ஒரு கோயில் கட்டின புண்ணியத்தை அங்க கூடிய அந்த 10 இளைஞர் இந்து முன்னணிக்காக அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த புண்ணியம் யாருக்கு போய் சேருதுன்னா, வீட்டுல எந்த வீட்டுல திட்டுறாங்களோ தெண்டச்சோறு ஏடா போய் சுத்துற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்களோ அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த புண்ணியம் போய் சேருது. புரியுதுங்களா? இப்ப விளையாட்டு வாக்க செஞ்சாலும் ஆனா அந்த புண்ணியம் எங்க போய் சேருதுன்னா அவங்க குடும்பத்துக்கு போய் சேருது. இந்த விஷயத்தை நம்ம சாதாரண முடிவு பண்ண முடியாதுங்க. இந்து முன்னணி சார்பாக 2 லட்சம் பிள்ளையார் வைக்கிறாங்கன்னா 2 லட்சத்துக்கு ஒவ்வொரு ஊர்லயும் 50ல இருந்து 100 இளைஞர்கள் அந்த புண்ணியத்தை கொண்டு போய் வீடு கூட சேர்த்துறாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வேலையை வேற யார் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த ஆளுமை பண்பு அதுல வளருதுல வந்து ஆளுமை பண்பு, அது கூச்ச சுபாவம், யார்கிட்டையும் போய் கேட்கறதுக்கு, இது பண்றதுக்கு, பேசுறதுக்கு, இதெல்லாம் வந்து பழகிடுவாங்க.
எதுலீங்க எல்லாமே போயிடும்.
இல்லை, அதில் இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி வீக்களத்தூர் ஒரு ஊரில் விநாயகர் வைக்கிறாங்க, மக்கள் சாமி கும்பிட்றாங்க, அரசாங்கத்தில் அனுமதி கேட்குறாங்க.
ஆமா,
அனுமதி இருக்கு இல்லைன்னு சொல்லல. நைட்டோ நைட்டாக அந்த ஊருக்குள்ள வந்து பெண்களை நள்ளிரவில் அடித்து துன்புறுத்தி சேலையை உருவி எல்லாம் கொண்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் மக்கள்லாம் சேர்ந்து ஸ்டேஷன் வாசல்ல முற்றுகை பண்ணுறாங்க. ஒரு சின்ன ரெண்டாவது படிக்கிற பையன் கேட்குறான், ஏன் அந்த நாட்டில் எனக்கு சாமி கும்பிட உரிமை இல்லையா? அந்த தைரியத்தை கொடுத்தது இந்த விநாயகர் சதுர்த்தி.
எல்லா டிவியிலும் வந்தது.
எல்லா டிவிலையும் எல்லா தொலைக்காட்சியிலையுமே வந்துச்சு. அப்போ ரெண்டாவது படிக்கிற பையனுக்கு இந்த நாட்டில் எனக்கு வழிபாடு நடத்த உரிமை இல்லையா, என் அம்மா சேலையை பிடிச்சி ஏன் காவல்துறை உருவுது அப்படி அந்த தைரியத்தை கொடுத்தது இந்து முன்னணிங்கிற ஒரு இயக்கம். அந்த ஆளுமை திறனை அவன் விநாயகர் சதுர்த்தியில கத்துக்கிறான்.
இது இல்ல, காவல்துறை முக்கியமானது. காவல்துறை எதிரியா பாத்திர மாட்டாங்களா அந்த பசங்க? பையனோட மனசுல காவல்துறை வந்து எதிரியா பதிஞ்சிருமே.
ஒரு பையனுக்கு அவன் அம்மா தாங்க எல்லாமே. என் அம்மா ஒருத்தர் சேலை பிடிச்சி இருக்கும்போது நான் அமைதியாக உட்காந்துருந்தேன்னா அவனுக்கு அம்மாவே பிறக்கலாம்னு இருக்கும். அவன் அம்மாவை இழிவுபடுத்தும் போது அவன் கேட்கறான், ஏன்டா என் அம்மாவை அடிச்சேன்னு போலீஸை கேட்கறான். போலீஸ் அடிச்சது உண்மை தானே, ஆதாரம் இருக்கு, எல்லா தொலைக்காட்சிக்கும் வந்திருக்கு. அப்போ அவன் அம்மாவை இழிவுபடுத்தும் போது சேலை உருவும் போது அவன் கேட்கறான்னா எப்படி அவன் பையனா இருக்க முடியும்?
இது வந்து போலீஸுக்கு எதிராக ஒன்றும் கிடையாது. நம்மளோட உரிமையை நிலையாட்டுறதுக்கு வீரத்துறை ஐயா ராமகோபாலன் இந்த விநாயகர் வந்து வீதிக்கு, வீட்டுக்குள்ள இருந்த விநாயகர் வீதிக்கு கொண்டு வந்து
சார், இன்னைக்கு வீதிக்கு அண்ணா சொன்ன மாதிரி விநாயகர் வீதிக்கு வந்திருக்கு. நம்ம விநாயகர் சதுர்த்தி மட்டும் நடத்தல, அந்த விநாயகர் சதுர்த்தியை வச்சு பல விழாக்கள் நடத்துறோம். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் நாள் இளைஞர் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில நம்முடைய தேசிய தலைவர்களுடைய ஒரு பற்று வரணும், நேதாஜியை பத்தி தெரிஞ்சுக்கணும், சுவாமி விவேகானந்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்துல் கலாம் பத்தி தெரிஞ்சுக்கணும், அம்பேத்கரை பத்தி தெரிஞ்சுக்கணும். இப்படி சுதந்திரத்துக்காக போராடினவங்க நம்ம நாட்டினுடைய சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி இதை வடிவமைச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பையங்களுக்கு நாங்க போட்டியா நடத்துறோம். அதன் மூலியமா அவனுக்கு வந்து அம்பேத்கரை பத்தி படிக்கிறதுக்கு கத்துக்கிறான். முதல் ஒரு போட்டியில அம்பேத்கரை பத்தி எப்படின்னா விஷயம் படிக்கிறான்ல, அப்துல் கலாம் பத்தி படிக்கிறான்ல, அப்ப அவனுக்கு என்ன ஏறுது, அதை வச்சு ஒரு கட்டுரை போட்டி நடத்துறாங்க. பல விநாயகர் சதுர்த்தி நீங்க போய் பாருங்க.
அம்பேத்கர் சொன்னாலே ஒரு எதிரியா பாக்குற காலகட்டம் ஆகி போச்சு.
அப்ப அப்படி அதை மாத்துறதுக்கு இந்த விநாயகர் பயன்படுறாரு. இரண்டாவது நாள் நம்ம அன்னையர் முன்னணியா பயன்படுத்துறோம், அன்னையர் நிகழ்ச்சியா.
இல்ல
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களை நீங்க எடுத்துக்கோங்க, இன்னைக்கு எல்லா பெண்களும் எப்படி ஆயிட்டாங்க, நாடகம் வந்துருச்சு.
அன்னையர் தினம்.
நீங்க எல்லா நாடகத்தையும் எடுத்துக்கோங்க, எல்லா நாடகத்திலையும் ஒரு இன்னைக்கு பெண்களே ஒரு கெட்ட பெண்மணி மாதிரி சித்தரிச்சுட்டாங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் சீரழியறதுக்கு காரணம் இந்த நாடகம் தான் நமக்கே தெரியும். நிறைய பேர் பாருங்க.
படத்துல பூரா ஆண்கள் வில்லனா இருப்பான், நாடகம் வந்தா பெண்கள் வில்லியா இருப்பாங்க.
ஆமா, இப்ப நாம இதை என்ன பண்றோம், இதையே நாம செய்யறோம்.
போஜா சொன்ன மாதிரி
எப்படி ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு பெண்கள்லாம் சேர்ந்து எப்படி நிகழ்ச்சி நடத்துறது, அதே போல குத்துவிளக்கு பூஜை எப்படி நடத்துறது, குடும்பத்துல எல்லாம் ஒற்றுமை எப்படி இருக்கிறது, சொந்த பந்தனா எப்படி அப்படிங்கிறத நாம விநாயகர் சதுர்த்தி சொல்லி கொடுக்குறோம். அதே போல எல்லா சமுதாய தலைவர்களையும் இணைச்சு ஒரு விழா நடத்துறோம். எந்த ஜாதியும் கீழே மேல கிடையாது, எல்லா மனிதனும் இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய மனிதன் எல்லாமே இந்து மதம் சொல்லியிருக்காது என்ன அப்படின்னு நம்ம சமுதாய சமத்துவ தினம்னு மூணாவது நாள் நடத்துறோம்.
சமுதாய சமத்துவ தினம்.
நீங்க வேணா போய் பாருங்க ராஜசேகர், இன்னைக்கு நீங்க அந்த ஊர்வலத்துல போய் பாத்தீங்கன்னா எங்கேயும் எந்த வேற்றுமையும் கிடையாது. அதுல நீ என்ன ஜாதி, நீ என்ன ஆளுங்க, இந்த மாதிரியான வார்த்தைக்கு இடமே கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையா வராங்க, எல்லாரும் சந்தோஷமா ஆட்டம் பாட்டி ஆட்டம் ஓட்டம் கொண்டாட்டத்தோட வராங்க. சில ஊர்வலங்கள் போய் பாருங்க, சந்தோஷமா இருக்கு.
இதெல்லாம் ரைட்டு. இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா
இல்ல இதுலயே இன்னொரு விஷயம், இந்த நாடு ஏன் அடிமைப்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு
பிரித்தல் சுருச்சி ஒற்றுமையின்மை காரணத்தை.
பிரித்தாளும் சூழ்ச்சின்னு கிடையாதுங்க. இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும், 4 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஒன்னா செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்துச்சுங்க.
ஆமா, உண்மைதான்.
அது இருந்துச்சுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமத்துலயும் நான் அடிச்சு சொல்லுவேன், அத்தனை கிராமத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேர் ஒருமித்த கருத்தோட ஒரே விஷயத்தை முன்னாடி கொண்டு வந்து ஓஜா சொன்ன அத்தனை விஷயங்களையும் நிகழ்ச்சிகளையும் எல்லாம் ஒன்னா சேர்த்து நடத்தி மக்கள் ஒற்றுமை கொண்டு வரான்னா இந்த தேசம் எப்படி மாறி இருக்கு, எது மூலமா மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் சொன்ன மாதிரி நல்லது நடக்குது. விநாயகர் சதுர்த்தி மூலியமா ஜாதி வேற்றுமை இல்லை, மாணவர்கள் ஆளுமை திறன் வருது, பெண்கள் ஒற்றுமையா இருக்காங்க. ரெண்டு பேருமே போஜாவும் ஜெகன்ஜியும் சொன்னாங்க. இதெல்லாம் ஒருத்தன் பொறுக்க மாட்டேங்குது. ஒருத்தன் ஊர்ல ஒருத்தன் நல்லா இருந்தா ஒருத்தன் பொறுக்காதுங்கிற மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு பொறுக்க மாட்டேங்குது. ஜாதி சண்டை இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும், பெண்களும் ஆண்களும் சண்டை போட்டால் தான் அரசியல் பண்ண முடியும். இப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமா அந்த ஒற்றுமைலாம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட 40-50 கட்டுப்பாடு போடுறாங்க. விநாயகர் வைக்கிறது ஒரு குத்தமா, சாமி தான் போடுறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு அங்கே வேலை இல்லை. ஆனால் நீ அந்த அலுவலகத்துக்கு போ, இபியில் போய் அனுமதி வாங்கு, தீயணைப்பில் அனுமதி வாங்கு, காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கு, ஊராட்சியில் வாங்கு, தாசில்தார்கிட்ட போ, டிஎஸ்பிகிட்ட போ, இப்படி அளவழிக்கிறாங்க. இவ்வளோ வேலை இருக்குன்னு சொன்னா விநாயகர் வைக்கக்கூடாது.
இப்ப இந்த விநாயகர் வந்து இப்போ இந்த இது என்ன மாசம்? செப்டம்பர்ல விநாயகர். இப்போ வந்து நீங்க டிசம்பர்ல போனீங்கன்னா அந்த 25 கிழமை எல்லாம் நீங்க நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் எல்லாம் போனீங்கன்னா தெரு தெருவா எல்லாம் வந்து ஷெட் இது கட்டி குடில் கட்டி இயேசுவோட குழந்தை. அதுக்கு யாரும் வந்து எதிர்ப்பு வந்து எந்த அரசாங்கமும் ஏன் இது கேட்குதுன்னு கேட்கல. யோசனை பண்ணி பாருங்க. இந்த விநாயகர் ஒருத்தர் கும்பிடுறதுனால எவ்வளவு பேர் பொழைக்கிறான். ஒரு விநாயகர் வந்து சதுர்த்தி கொண்டாடினால ஏறக்குறைய கடந்த வருஷம் ஒரு ஆய்வு இது பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய அந்த ஒரு நாள் மட்டும் ஏறக்குறைய 200-300 கோடி வந்து பணம் வந்து டேர்ன் ஓவர் ஆகுது இந்த விநாயகர் சதுர்த்தி மையப்படுத்தி. விவசாயிகள் எவ்வளவு விவசாயிகள் பிழைக்கிறான் பாருங்க. விவசாயிகள் வந்து எவ்வளவு விஷயங்கள் அவங்க கொள்ளக்கூடிய அந்த இந்த சோளக்கதிர் அந்த இதெல்லாமே எவ்வளவு விவசாயிகள் வந்து அதை
சோழக்கதிருக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அப்ப எப்படி வரும்?
அது விற்கிற அந்த இது விற்கிறதுக்காக விநாயகர் வைக்கிறதுக்காக அந்த சோழ கதிரை இந்த விஷயம்லாம் பயன்படுத்துறாங்க. எவ்வளவு விஷயங்கள் வந்து மண்பாண்ட விஷயம்,
இதுல நான் வியாபார சங்கத்துல எனக்கு கொஞ்சம் சில அனுபவங்கள் இருக்கிறதுனால சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு 130 வியாபார ரீதியான விஷயங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி உள்ள போகுது. 130, அதாவது என்ன, இந்த பிள்ளையார் செய்யறதுக்கான அந்த மாவு தயாரிக்கிற கம்பெனியிலிருந்து, சரிங்களா, கிழங்கு மாவு தயாரிக்கிற கம்பெனிலேருந்து, இந்த மக்காச்சோளம் வருது, சோளக்கிறது கிழங்கு மாவு தான் வருது, சரிங்களா. அந்த அதுல இருந்து நீங்க ஒவ்வொரு விஷயமா பாருங்க. அது அடிக்கிற பெயிண்ட்ல இருந்து, அது அடிக்க பெயிண்ட் அடிக்க பயன்படுத்துகிற ப்ரெஷர்ல இருந்து, அதுல வரக்கூடிய அந்த நபர்கள் வரக்கூடிய வாகனத்திலிருந்து, கொண்டு வரக்கூடிய வாகனத்திலிருந்து, என்னங்க அந்த நிகழ்ச்சிக்கான போற பந்தல்ல இருந்து, அது தட்டு மேல இருந்து, மைக் செட்ல இருந்து,
மைக் செட்டுக்காரன்,
மாலை
நீங்க அந்த ஒவ்வொரு விஷயம் பாருங்க.
பூ கட்டுறது, பூவு.
அந்த பூ கட்டுறது, கற்பூரம், பத்தி தயாரிக்கிற கம்பெனி, அங்க அந்த இதுக்கு அந்த கணபதி ஹோமத்துக்கான தேவையான பொருட்கள் கிட்டத்தட்ட அதுக்கே 60-70 பொருட்கள் வாங்குறாங்க. ஒவ்வொன்றும் வெளி மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலிருந்து இங்க விநாயகர் சதுர்த்திக்காக இந்தியா முழுவதும் பரவலா போகுது. அத்தனை வியாபாரிகள் வந்து பலனடைகிறாங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆவரேஜா 30,000 ரூபாய் ஒரு பிள்ளையாருக்கு நம்ம செலவு கணக்கு போட்டாலுமே கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 600 கோடிக்கு மேல நமக்கு ஒரு வருமானத்தை வந்து வியாபாரிகள் எடுத்து அதை வரி கட்டுறாங்க.
பொருளாதார சுழற்சி. ஒரு விஷயம் என்ன ஜெயன, ஒரு விஷயம், விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஹிந்து மதத்துல இருக்கிற திருவிழாவை எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா ஏதோ சாமி கும்பிடுறதாக மட்டும் இல்ல, அது வந்து பொருளாதார சுழற்சி. ஆனா அந்த பொருளாதார சுழற்சி அதிகமா எதுல இருக்குன்னா அண்ணன் சொல்ற மாதிரி விநாயகர் சதுர்த்தியில வந்து அந்த பொருளாதார சுழற்சி ஏற்பட்டதுனால மட்டும்தான் பணம் இது அதிகமா இருக்கும்.
அதுல வரி கட்டுறாங்க. இந்த 6 கோடி வருமானம் மட்டும் இல்ல, வரி கட்டுறாங்க. அந்த வரி கட்டுறது மூலயமா நாடு மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னேறி வருது. ஆனா சாதாரண 250 கோடிக்கு டாஸ்மாக் வச்சு 4 கோடிக்கு வித்துச்சு, ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு வித்துச்சு அப்படின்னு சொல்லி கூட அதை வெளிக்காட்டக்கூடிய அந்த அரசாங்கம் விநாயகர் சதுர்த்தினால வரக்கூடியதை வெளிக்காட்ட மாட்டேங்குது அப்படிங்கிறத எங்களோட ஆதங்கம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல முதலமைச்சர் இன்னைக்கு கூட
உண்மைதான் அண்ணன் சொல்ற மாதிரி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்து அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 மேல அடிக்கிற தொழிலாளிகளுக்கு வேலை இருக்கு.
வேற இருக்கு.
அதே மாதிரி கிட்டத்தட்ட 2 லட்சம் வாகனத்துக்கு வேலை இருக்கு. டாடா ஏஸ், டிராக்டர், 2 லட்சம் தொழிலாளர்கள் ஓட்டுநர்கள் பொழைக்கிறாங்க. 50,000 மேல அடிக்கிற தொழிலாளர்கள் பொழைக்கிறாங்க.
நான் சொல்றது கம்மி, ஆவரேஜா சொல்றேங்க. 1000 கோடி ரூபாய்க்கு மேல அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடக்குங்க, சும்மா இல்லைங்க. இதே மாதிரி தமிழ்நாடு நான் சொல்றேன், இந்த பாரத தேசம் முழுக்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பொருளாதார சுழற்சி வரும்.
20 லட்சம் பேர் இருப்பாங்க.
அது மூலமா வரி நேர்மை வரி கட்டக்கூடியவங்க இந்துக்கள் தான், அது யாருக்கும் மறுப்பு கிடையாது, சரிங்களா. ஏன்னா வியாபாரிகள் நேர்மையை வரி கட்டுறாங்க. அது மூலம் பாரத தேச பொருளாதாரத்தில் இன்னைக்கு 5,000 வந்து நாளைக்கு 3,000 வரும்னு யாரை வச்சு சொல்றாரு மோடி அப்படின்னா இந்துக்களை வச்சா சொல்றாரு, இந்து வியாபாரி வச்சா சொல்றாரு. இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல ஆகக்கூடிய பொருளாதார வளர்ச்சி வேற எதுலையுமே ஆகுது.
எவ்வளவு நல்ல விஷயம் நீங்க சொன்னாலும் பள்ளிவாசல் வந்தா கோஷம் போடுறீங்க, மேலே அடிக்கணும்னு சொல்லி வம்புழுக்கிறீங்களே.
இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டு வந்தது நம்மளோட வந்து உரிமைகளை வந்து பாதுகாக்கிறது, உரிமைகளை மீட்டெடுக்கிறது. உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துறேன். ஒரு முறை சென்னை ஹைஸ் ஹவுஸ்ல வந்து ஒரு ஊர்வலம் போகுது, ஒரு திருமண ஊர்வலம். நம்மளோட திருமண ஊர்வலம் என்னென்ன, கல்யாணம் ஆனவுடனே அந்த இதெல்லாம் வாசிச்சு நாதஸ்வரம்லாம் வாசிச்சுட்டு கொண்டு போவாங்க. அப்ப அந்த பள்ளிவாசல் கிடக்கும்போது பள்ளிவாசல்ல இருந்து ஐஸ் ஹவுஸ் பள்ளிவாசல்ல இருந்து நேரா வந்து உடைக்கிறான், பெரிய பிரச்சனை ஆகுது, கலவரம் ஆகுது. ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்க போய் ஏன் மாலை அடிச்சிங்கன்னு கேட்கறாங்க. அப்புறம் அதே இடத்துல இன்னொரு இடத்துல இருந்து இந்த மாதிரி வந்து மசூதி வழியா வந்து ஒரு சவ ஊர்வலம் போகுது. இந்த சவ ஊர்வலம் போகும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் மாலை அடிச்சு ரொம்ப அந்த எல்லா விதமும் மாலை அடிச்சு இது அடிச்சு தான் போவாங்க. அப்போ திடீர்னு ஒரு மசூதியில இருந்து இதே மாதிரி பெரிய பிரச்சனை ஆகுது, கலவரம் அடி ஆகுது, அந்த சவ ஊர்வலத்துல பெரிய பிரச்சனை, அது போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, பள்ளிவாசல் முன்னாடி ஏன் மாலை அடிச்சேன்னு போலீஸ் கேட்கறாங்க. அப்போ நம்ம யோசனை பண்றோம், ஏன் பள்ளிவாசல் முன்னாடி மாலை அடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி எந்த ஒரு சட்டம் இல்லை. அவுரங்கசீப் காலத்துல நமக்கு ஜிசியா வரி விதிச்சான் திருநீர் வைக்கிறதுக்கு. நம்ம வந்து சாமி கும்பிடக்கூடாது, கோவில்ல மாலை அடிக்க கூடாதுன்னா அப்பதான் வந்து அப்ப இந்த பஜனை கோஷ்டி எல்லாம் இந்த பக்கம் மசூதி எல்லாம் இருந்தா அந்த பக்கம் இருந்தா எந்த போக மாட்டாங்க. இதை வந்து தொன்று தொட்டு இந்த பழக்கம் வந்து வந்ததுனால அந்த இடத்துல பள்ளிவாசல் முன்னாடி வந்து மசூதியில வந்து மாலை அடிக்க கூடாது, வீட்டுக்கு போகக்கூடாது
இதெல்லாம் ரைட் தானே?
ராஜசேகர், இல்ல ஒரு நிமிஷம்
சொன்னாங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். அப்போ என்ன யோசனை பண்ணுவாங்க, நம்ம மாநில டீம் எல்லாம் சேரும் போது அப்ப யோசனை பண்ணாங்க, இந்த மாதிரி எதனா இருக்கா அப்படின்னு. நம்ம சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, சவ ஊர்வலம், திருவிழா ஊர்வலம், அது இல்லாம திருமண ஊர்வலத்துக்கு எங்க வேணாலும் யார வேணாலும் மாலை அடிச்சுட்டு பொது வீதியில ஊர்வலம் போறதுக்கு அனுமதி இருக்குன்னு நம்ம சட்டம் சொல்லுது,
கோர்ட்டு உத்தரவு
இல்லைண்ணே, நீங்க சொல்றதெல்லாம் ரைட் தான்.
கோர்ட் உத்தரவு இருக்கு.
இல்ல, இது சம்பந்தமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இல்லைண்ணே, நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இல்லை அதே நான் சொல்லிக்கிறேன், அதோடு சேர்த்து சொல்லுங்க.
இது சம்பந்தமான விஷயம்
இந்த சொல்லுவாங்க, ஒரு தேள் வந்து குளத்துக்குள்ள விழுக போச்சு, காப்பாத்தினேன், அது கொட்டி விட்டுச்சு. திரும்ப வந்து விழுக போச்சு, காப்பாத்தினேன், கொட்டி விட்டுச்சு. தேளுக்கு கொட்டுறோம்னா நமக்கு காப்பாத்துறவனா அந்த மாதிரி விட்டு கொடுத்து போக வேண்டியதானே.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
ராஜசேகர்,
ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்காங்க அரசியல் கட்சிக்காரங்க, மெஜாரிட்டி இந்துக்கள் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு முஸ்லீம் ஊர்வலமோ ஒரு புன ஊர்வலமோ ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா நிறுத்துறாங்க.
ஆமா, வாங்க சொல்ற சவுண்டுக்கு அரசியல்வாதி பேசவே மாட்டாப்புல.
பேசுறதில்ல. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை வச்சுக்கோங்க. ஒரு திருமண இதில் நம்ம வந்து அதிகப்படியான மைக் செட் வச்சிருக்கிறோம். திருமண நிகழ்ச்சி சொந்த நிகழ்ச்சி, ராஜசேகரோட சொந்த வீட்டு நிகழ்ச்சி, அதுக்கு நீங்க வந்து மைக் செட் வச்சிருக்கீங்க. ஒரு பாங்கு தொழுகிறாங்க, ரம்ஜான் டயத்துல அந்த தொழுகை நடத்தும் போது ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க, நாங்கள் தொழுகை முடிச்சுக்கிறோம் அப்படின்னா நீங்க ஆஃப் பண்ணுவீங்க.
ஆ பண்ணிடுவோம்.
இந்த அளவுக்கு ஒரு சகித்தன்மை இருக்கு, சரிங்களா? அவங்க தொழுகைக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறோம்.
ம்
வருஷத்துல ஒரு நாள் இந்த தேசமே போற்றக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அவன் வாங்க சொல்லலைன்னா, அவன் தொழுகலைன்னா என்ன கெட்டு போகுதுன்னு கேட்கறேன்.
தொழுகணும்னு வேண்டாம், நம்ம அந்த பக்கம் ஊர்வலம் அடிச்சுட்டு போக கூடாதுன்னு சொல்றதுல ஒரு
ஏன் இல்ல அந்த இடத்துல அத அவன் அந்த ஒரு நாள் ஒரு மணி நேரம் அந்த ஒரு 10 நிமிஷம் ஊர்வலம் கிராஸ் ஆகிறத அவனால ஏற்றுக்க முடியல. புரியுதுங்களா? அப்ப அவன் வந்து பேசக்கூடாது, சகிப்புத்தன்மை பத்தி பேசக்கூடாது. என்னோட சொந்த விசேஷம் கல்யாணத்துக்கு நான் வந்து அவன் தொழுகிறாங்க இருக்கா நான் நிறுத்துறேன், நான் மைக்கு போட்டு பேசிட்டு இருக்கிறேன், என்னுடைய கொள்கையை நான் பரப்பிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்தில் அவனோட ஊர்வலம் போகுது அப்படிங்கிறதுனால நான் நிறுத்துறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை வாங்க சொல்றாங்க, அந்த நேரம் பொதுக்கூட்டம் பெரிய அளவுல பேசிட்டு இருக்கிறான், வாங்க சொல்லும்போது அத்தனை பேரும் சேர்ந்து நிறுத்துறோம், அத்தனை பேர் ஒரே கருத்தோடு இருக்கிறோம். ஆனா என்னுடைய சாமியை கொண்டு இளைஞர்கள் ஒரு 100 பேர் ஒரு 10 நிமிஷம் கிராஸ் ஆயிருமா, அவங்க பெரிய மனசு பண்ணி அவங்க நிறுத்திடலாம். நிறுத்திட்டு பரவாயில்ல அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி தேள் கொட்டினாலும் நான் காப்பாத்திட்டே இருப்பேன். அவன் நிறுத்தல, நான் காப்பாத்துறேன்.
ஏதோ விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்து வேணும்னே மசூதி வழியா போறதுனாலதான் முஸ்லீம் பிரச்சனை பண்றான் அப்படிங்கிற பொய்யான தகவலை பரப்புறாங்க.
ஆமா, இப்ப வந்து மாரியம்மன் கோயிலுக்கு எங்க பிரச்சனை வந்துச்சு, ஒரு தேர் திருவிழாவுக்கு எங்க பிரச்சனை வந்துச்சு, திட்டமிட்டு சொல்றீங்க.
வீக்காலத்தூர்ல இருக்கு. நான் அதான் ஆதாரமா சொல்றேன். பெரம்பலூர் மாவட்டம் வீக்காலத்தூர்ல பாரம்பரியமா அந்த 4 வீதி சுத்தி வராங்க. பொதுவாக தேர் இருக்கிற வீதி பேரு ராஜவீதின்னு சொல்லுவோம். அந்த ராஜவீதியில தேரை இழுத்தாலே முதல் சக்கர ராஜவீதியில தான் வரும். அந்த ஊர்ல தேர் ஓடி 30 வருஷம் ஆச்சு. காரணம் என்னன்னா முஸ்லீம் அந்த ராஜவீதி முழுக்க பெரும்பான்மை ஆயிட்டாங்க. இப்ப முஸ்லீம் தெருங்கிறாங்க அந்த ஊர்ல.
தெருங்கிறது தேர் ஓடுற வீதி அது.
ராஜவீதி முதல் தேர் சக்கரத்தை தேரே அந்த வீதி பக்கத்துல தான் இருக்கு. இழுத்தீங்கனாலே தேர் அதில் தான் முதல் படணும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேல அந்த ஊர்ல பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. எதனால பிரச்சனை? அப்ப சகிப்புத்தன்மை முஸ்லீம் இருந்தா தேர் பாட்டு போயிட்டு இருக்கட்டுமே.
இல்ல வழக்கமா இதைத்தான் சொல்றாங்க,
சரி, தேர் தாங்க வரல. ரெகுலரா 10 நாள் திருவிழா 7 நாளாக்கி 7 நாளாக்கி 7 நாள் 5 நாளாக்கி 5 நாள் 3 நாளாக்கி 3 நாள் 1 நாள் ஆகிட்டான்.
எங்க இந்துக்கள் தான் தீவிரவாதி
ஒரு நாளும் நடத்தக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் இந்து முன்னணி ஹைகோர்ட்ல போய் நீதிபதி கேட்கிறாரு, ஏன் அந்த தெருவுக்கு போகக்கூடாது, வீக்காலத்தூர் என்ன பாகிஸ்தான்ல இருக்கான்னு நீதிபதி கேட்கக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல இருக்கு.
கோர்ட்டுக்கு போக வேண்டியானே.
அப்ப விநாயகர் சதுர்த்தி ஏதோ நம்ம திட்டமிட்டு முஸ்லீம் தெரு வழியா போறோமானா முஸ்லீம் தெருவுல எங்கேயுமே போலைங்க, பொது வீதியில எவன் எங்க வேணாலும் போலாம் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. ஏன் தடை செய்யப்பட்ட பகுதியா? முஸ்லீம் இருந்தா இந்து போக கூடாதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல. குணா சொன்ன மாதிரி அந்த ஊர்வலம் கொண்டு வர தீவிரவாதின்னு வச்சுக்கோங்க. அவன் அப்படியே சொல்லிட்டு அவன் மிதவாதி தானே, அவனுக்கே அந்த சகித்தன்மை வரல தான் கேட்கிறாரு அவர்.
இல்ல இல்ல ராசே, நீங்க சொல்ற சரிதானே. விநாயகர் சதுர்த்தினால பிரச்சனை வருது இந்த அரசாங்கம் சொல்றாங்க, நீங்க சொல்றீங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இன்னொரு அந்த அரசாங்கம் இன்னொரு சொல்றாங்க, இன்னொரு கட்டுப்பாடு கொண்டு வராங்க. அதாவது 5 வேளை தொழுறாங்க, 5 வேளை பாங்கு சொல்றாங்க. எல்லாம் எப்படி இப்போ தமிழ்நாடு முழுக்க எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த நேரமும் சொல்லிட்டே இருக்காங்க. கூம்பு ஒலி ஒலிபெருக்கி வைக்க கூடாதுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் இருக்கு, அரசாங்க உத்தரவு இருக்கு, ஆனா அதை மதிக்கிறது கிடையாது அப்படி சொல்றாங்க. தீபாவளி வருது இல்லையா, இந்துக்கள் பண்டிகை. நீங்க தீபாவளி யோசிச்சு பாருங்க, விநாயகர் சதுர்த்தி கூட நீங்க இந்து முன்னணியுடைய நிகழ்ச்சின்னு சொல்றீங்க.
ஆமா,
தீபாவளி எல்லாருடைய நிகழ்ச்சி தானே. முஸ்லீம்கள் பல பேர் இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, ட்ரெஸ் எடுக்கிறாங்க சார், இன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க.
பட்டாசு வெடிக்கிறோம்.
அதுக்கு எதுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க?
இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் இந்து சமுதாயத்துல ஒற்றுமை ஏற்படுறதை பிரிக்கணும். அதுதான் விநாயகர் சதுர்த்தினால இந்துக்கள்ட்ட ஒற்றுமை வருது. நீங்க வருஷம் வருஷம் இன்னைக்கு பாருங்க, நம்ம குணா முன்னாடியே சொன்னாரு, ஒரு விநாயகருக்கு 2 லட்சம் விநாயகர் இந்து முன்னணி சார்பா நம்ம வைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு விநாயகருக்கு 10 மோல் அடிக்கிறவங்க வந்தா கூட 20 லட்சம் பேருடைய வீட்டுல அன்னைக்கு அந்த அதனால இப்போ ஏற்படக்கூடிய ஒற்றுமை ஏற்படுறது மட்டும் இல்லாம அவ்வளவு பேருக்கு வருமானம் இருக்குது. இது எல்லாத்தையும் உடைக்கணுங்கிறது அந்த அரசாங்கத்துடைய நோக்கமே தவிர
ஓஜா, இது பிரிக்கிறது மட்டும் இல்ல, இந்துக்களை வச்சு ஓட்டு அரசியல் இது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்துக்களை ஏதாவது அவமானப்படுத்திட்டா, இந்துக்களை கட்டுப்படுத்திட்டா யார் முஸ்லீம்கள் கிறிஸ்துவங்க சந்தோஷப்படுவாங்கிற ஒரு எண்ணத்துல இந்த அரசியல்வாதிங்க, குறிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிங்க என்ன பண்றாங்கன்னா, இந்துக்களை எப்படி எல்லாம் கேவலப்படுத்தலாம், இந்துக்களை எப்படி எல்லாம் கட்டுப்படுத்தலாம். பாருங்க, நான் விநாயகர் சதுர்த்திக்கே இவ்வளவு கட்டுப்பாடு வச்சேன், அப்புறம் நான் முஸ்லீம்களுக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறேன். இந்த ஓட்டுக்காக தான் இவங்க திட்டமிட்டு வந்து இந்துக்களை வந்து இந்துக்களோட திருவிழாக்கள்ல, இந்துக்களோட இந்த விநாயகர் சதுர்த்தியில ஒரு கட்டுப்பாடுங்கிற பேரில இந்துக்களுக்கு வந்து மனசை புண்படுத்தினா எங்க முஸ்லீம் நமக்கு அதிகமா ஓட்டு போடுவான், இந்த ஒரு எண்ணம் கூட சேர்ந்துருக்கு.
இதுல நல்லா ராமகோபாலஜி சொன்ன மாதிரி இந்துக்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து வரும்போது இந்த அரசாங்கம் வந்து பால் குடம் எடுக்கும், பிள்ளையாருக்கு வந்து எல்லா இதுவும் செய்யும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க முத்தமிழ் முருகன் மாநாடு ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா.
இந்த நாத்திக அரசு என்னங்க, கடவுளின்னு சொல்லக்கூடிய அரசு முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடத்துறாங்க அப்படின்னா அது 1980ல இந்து முன்னணி ஆரம்பிச்சு விநாயகர் சதுர்த்தி மூலமா இன்னைக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இன்னைக்கு இந்துத்துவாக்காக ஒரு ஓட்டு வங்கி வந்ததுனால இந்த ஓட்டு வங்கி அபகரிக்கிறதுக்காக இன்னைக்கு வராங்க. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க, வருங்காலத்துல இந்த திமுக பிள்ளையார் தூக்கி தலையில வச்சு போவாங்க. இது நடக்குதா இல்லைன்னு பாருங்க.
இதுலயும் ஒரு சில விஷயம் இருக்குன்னா
இது நடக்குது.
ஆமா.
நீங்க பல இடங்கள் நடக்குது.
போன ஆண்டு கூட திண்டுக்கல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க 100 விநாயகர் வச்சதா பத்திரிகையில செய்தி வந்துச்சு. நமக்கு ஆச்சரியமா தான் இருக்கு.
இல்ல இந்த விஷயம் கூட திமுக வந்து இது ஒரு கபடம். ஏன்னா இப்ப வந்து எங்க இந்துக்களோட ஒரு ஓட்டு வங்கி ஒரு இவர் சொல்ற மாதிரி ஒருங்கிணைதோன்ற பயத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்குது. ஆனா கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினாங்க. அப்ப இவங்க எங்க போயிருந்தாங்க? அந்த இவனுக்கு வந்து இப்ப விருது கொடுத்தாங்க. கந்த சஷ்டி கவசம் தமிழ்நாட்டில் இழிவுபடுத்தும் போது இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரும் சரி, உதயநிதி என்ன சொன்னாரு? சனாதனத்தை கரவர் ஒழித்து கட்டுவா அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? இது என்னன்னா இப்போ ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு, எங்க இந்துக்கள் வந்து ஏதோ ஒருங்கிணைறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 44 வருஷம் இந்து முன்னணி செய்த வேலையினால இன்னைக்கு இந்துக்கள் வந்து பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு புரியுறாங்க. முன்னெல்லாம் வந்து நாம இந்து முன்னணிக்காரன் தான் ஒரு இந்துக்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா களத்துல இறங்கி வேலை செய்து ஒரு மதமாற்றத்தை தடுக்கிறது. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் தன்னெழுச்சியாக வரான். இது ஒரு உணர்வு ஏற்படுது.